Friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் பச்சரிசியில் ராகி களி தான் செய்ய போகிறோம். இதுதான் இன்றைக்கி எங்கள் மார்னிங் டிஃபன். சரி வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு பச்சரிசியை நல்லா புடைச்சிட்டு கழுவி எடுத்துக்கிறேன். பாருங்கள், கழுவியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டியதில்லை. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இதுக்குள்ளே நம்ம உலை வச்சுட்டோன்னா உலை காயறதுக்கும் இது ஊறுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அரிசி போட்டுடலாம். இது மாதிரி உலை வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், உலை காஞ்சிருச்சு. அரிசி சேர்த்துக்கலாம். நல்லா பொங்கி வரப்போ கலந்துக்கிட்டே இருங்க, அடி பிடிக்காம இருக்கிறதுக்கு. அரிசி நல்லா வெந்து வந்திருக்கு. சாப்பாடு நல்லா வந் வெந்துருச்சு. சாப்பாடு ஆயிடுச்சுங்களா? இப்போ பாருங்கள், தண்ணி இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ இதில் மாவு போட்டுடலாம். உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா கொஞ்சமாக வடிச்சிருங்க. அதுக்கப்புறம் மாவு போடுங்க. மாவு சேர்த்துக்கலாம். மாவு போட்டுட்டு இந்த மாதிரி மத்தோட பேக் சைடு பாருங்கள், மத்து எது களி கொம்பு வில்லேஜ் சைட்லாம் வச்சுருப்பாங்க, நம்மக்கிட்ட அது இல்லை. அதனால் மத்தோட பேக் சைடில் இந்த மாதிரி கலந்துக்கிறேன். இந்த மாதிரி அடிக்கடி கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இந்த மாவு வேகிறதுக்காக நம்ம கேஸை சிம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை வேக வச்சுக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு மற்ற எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம களி உருட்டிக்கலாம். வச்சுட்டு ஒட்டாமல் வரும். களி முடிஞ்சிருச்சு. இன்னொரு முருங்கை அவ்வளோதான், களி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த குண்டாலேயே கொஞ்ச நேரம் அப்படியே மூடி போட்டு வைங்க. ஆறுச்சுன்னா கொஞ்சம் கெட்டியாயிரும். அதுக்கப்புறம் உருட்ட ஆரம்பிங்க. உருட்டுற ஸ்டேஜில் உங்களுக்கு தண்ணியாக இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான். இன்னைக்கு சண்டே களியும் மீன் குழம்பும் டிஃபனுக்கே நான் செஞ்சுருக்கேன். ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.